கணவர் தன் மனைவியை கொலை செய்து அவர் தலையை வெட்டி கையில் எடுத்துக்கிட்டு அதோடய போய் காவல் நிலையத்தில் சரணடைஞ்சிருக்கார். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு, எதற்காக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகிர்தரன் ஸ்வர்ணலதா அப்படிங்கிற இருவரும் தான் கணவன் மனைவி. இவங்க ரெண்டு பேருமே இலங்கையில் உள்ள வவுனியா மாவட்டத்தில் உள்ள புளியங்குளம் பகுதியை சேர்ந்தவங்களாம் இருக்கிறாங்க. சுகிர்தரன் ஸ்வர்ணலதா தம்பதிக்கு திருமணமாகி அவங்க மூணு மாதம் கர்ப்பமாக இருந்திருக்காங்க. இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அடிக்கடி சில சில சண்டைகள் வந்து கொண்டு தான் இருந்திருக்கு. தன்னோட மனைவியான ஸ்வர்ணலதா புளியங்குளம் பகுதியில் உள்ள ஒரு அரசு தொடக்க பள்ளியில தான் இவர் ஆசிரியராக பணியாற்றி வந்திருந்திருக்காங்க. அதே நேரத்தில் அவரோட கணவர் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஒரு மாவட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டு அங்கேயே தங்கியிருந்து வேலை பார்க்குறதாகவும் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போகிறதாகவும் தான் இருந்திருக்காரு. இந்த நேரத்தில் தான் சம்பவத்துக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட மனைவி கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டு தான் சண்டைகள் அதிகமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆசிரியராக வேலை பார்த்த இடத்துல ஒரு இருபத்தி ஒரு வயசு பையனோட பழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த பள்ளியிலிருந்து வேற பள்ளிக்கு மாற்றப்பட்டதாகவும் தகவல் வந்திருக்கு. இதனால தான் அவங்களுக்குள்ள சண்டைகள் அதிகமாக இருக்கு. சம்பவத்தன்று முத நாள் இரவு தான் இரண்டு பேருக்குமே அதிக அளவில் வாக்குவாதம் முத்தி போய் சண்டை நடந்திருக்கு. மறுநாள் காலையில ரெண்டு பேருமே முடிவு செஞ்சிருக்காங்க, காவல் நிலையத்தில் போய் புகார் செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அதே மாதிரி இரண்டு பேருமே காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் கொடுத்துருக்காங்க. காவல் நிலையத்தில் உள்ளவங்க இரண்டு பேரையுமே சமாதானப்படுத்தி இனிமேல் சண்டையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி திருப்பி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. வீட்டுக்கு வர்ற வழியிலேயே மறுபடியும் வாக்குவாதம் அதிகமாகி சண்டைகள் அதிகமாயிருக்கு. இந்த சண்டை ஒரு காட்டு பகுதியான ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. சண்டையும் போது தான் சுகிர்தரன் அதிகமாக கோவப்பட்டு தான் வைத்திருந்த அரிவாளால் சரமாரியாக தன்னோட மனைவியை வெட்டியிருக்காரு. வெட்டுனதுல மனைவி அங்கேயே கீழே விழுந்திருக்காங்க. விழுந்த உடனே தலையை மட்டும் தனியாக வெட்டி கையில் எடுத்துக்கிட்டு இவர் காவல் நிலையத்தில் போய் சரணடைஞ்சிருக்காரு. காவல் நிலையத்தில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட மனைவியை நான் வெட்டி கொன்னுட்டேன், தலையை மட்டும் தனியாக கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன், உடம்பை தூக்கி காட்டுப்பகுதியில் தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட காவல் நிலையத்தில் உள்ள காவல் அதிகாரிக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கு. உடனே சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் உடலை மீட்டெடுத்து பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனை நடந்திருந்தாலும் சரி, அதற்கு கொலை அப்படிங்கிறது ஒரு தீர்வாகுமா? நான் பெண்களை மட்டுமே குறை சொல்கிறேன் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். இருவர் மேலேயுமே தவறு இருக்கத்தான் செய்யுது. ஒன்று, கணவர் பார்த்தீங்கன்னா மனைவி இருக்கிற ஊருக்கு பக்கத்திலேயே ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருந்திருந்தா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அவ்வளோ தூரத்தில் தான் அவருக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு இருந்தால் அதையும் ஒன்றும் செய்ய முடியாது தான். அதே நேரத்தில் இவங்க மனைவி தன் கணவர் இருக்காரு அப்படிங்கிறதுக்காக நல்ல முறையில் இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை தான். எதை எப்படியோ எந்த பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு கொலை ஒன்றும் தீர்வாகாது. இதை பற்றின முழு விவரம் இன்னும் புரியாத புதிராக தான் இருக்குது. இன்னும் விசாரணை நடந்து கொண்டு தான் இருக்குது. அவருக்கு என்ன தண்டனை கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.